கோவில் யானை தெய்வானை அதன் கூடாரத்தில் ஓய்வாக இருக்கும்போது உதவி பாகன் உதயகுமாரின் உறவினரான சிசுபாலன் யானைக்கு பிடிக்காத ஏதோ ஒரு விஷயத்தை செய்திருக்கின்றார். நிச்சயமாக அவர் செய்திருக்கக்கூடிய அந்த விஷயத்தால தான் யானை கோபமாகி அவரை இந்த நிலைக்கு ஆளாக்கி இருக்கின்றது. உதவிக்காக உதவி பாகன் உதயகுமார் சிசுபாலனை காப்பாற்றுவதற்காக உடனடியாக யானையின் அருகே செல்லாமல் அதனை அதட்டி இருந்தாலே யானை நிச்சயம் அமைதியாகி இருக்கும். ஆனா அந்த உதயகுமார் பதற்றத்துல சிசுபாலனை காப்பாற்றுவதற்காக அருகே சென்றிருக்கிறார். அருகே வந்தது பாகன் உதயகுமார் தான் என்பதை அறியாமல் தான் யானை அவரையும் தாக்கி இருக்கின்றது. ஏன்னா இந்த சம்பவம் நடந்த அடுத்த சில நிமிடங்கள்லேயே யானை இயல்பு நிலைக்கு திரும்பி தன்னுடைய பாகனை தேடத் தொடங்கியதை நம்மால பார்க்க முடிந்தது. இந்த சம்பவத்தை எதிர்பாராமல் ஒரு நேர்ந்த ஒரு சம்பவம்.